கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி இரட்சிப்பை தரும் ஒரே ஒரு நாமம். அப்போஸ்தலர் நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவராலே அன்றி வேறு ஒருவராலும் இரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய, அதாவது இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றான். இரட்சிப்பு என்பது இயேசுவின் மூலமாக மாத்திரம்தான் ஒரு மனுஷனுக்கு வருகிறது என்று இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. வேறு ஏதாவது ஒரு வகையில் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஒருபோதும் கனவு காணாதீர்கள். நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை சிறைச்சாலைக்குள் அடைத்து வைத்திருந்தது. எப்படி என்றால், நியாயப்பிரமாணத்தில் உள்ளதை கைக்கொள்ளாதவன் பாவி என்று அழைக்கப்பட்டான். ஆனால் சிலர் நியாயப்பிரமாணத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். இவர்களை நியாயப்பிரமாணமே பாவி என்கிறதான முத்திரை தந்து சிறைச்சாலைகளுக்குள் அடைத்து விட்டதை நாம் பழைய ஏற்பாடில் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? இந்த உலகத்துக்கு கடந்து வந்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி பிதாவினிடத்தில் வாதாடி நம்மை அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலை செய்து இரட்சிப்பு என்கிறதான வீட்டுக்குள்ளாய் கொண்டு போனார். ஆம், எனக்கு அன்பான தேவ சனமே, இரட்சிப்பு என்கிறதான வீட்டுக்குள் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் உங்கள் பாரம்பரியத்தை விட்டுவிட்டு, உலகத்தின் காரியங்களை விட்டுவிட்டு, உலகத்தின் பாவத்தை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவை மாத்திரம் தேடி வாருங்கள். அவர்களுக்கு மாத்திரமே இந்த வீட்டில் அனுமதி உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.